எப்படி முருகா நீ மட்டும் ரெண்டா கரெக்ட் பண்ண? நாங்கெல்லாம் ஒன்னா கரெக்ட் பண்ணவே ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நீ அடி வாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு.
ஒரு வழியா என் சோதனை எல்லாம் முடிஞ்சு போல. எதை வச்சு சொல்ற? இதுக்கு மேல என்ன இருக்கு சோதிக்கிற? ம் டேய் என்னடா ஆச்சு? ம் ம் அப்படியே ஒன்னும் தெரியாத மாதிரியே கேப்பல்ல. ஐயோ, ரொம்ப சோதிச்சிட்டமோ. இப்ப தெரிஞ்சிருப்பா. ஒரு வரத்தை போட்டுவிடுவோம். சரிடா, உனக்கு ஒரு வரம் தரேன். உன்னோட இஎம்ஐ பிரச்சனை, கடன்காரங்க தொல்லை, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் முடிச்சு விட்டு ஆபீஸ்ல ப்ரமோஷன், கை நிறைய காசு, அது வேணுமா இல்ல ஒரு girl friend girl friend girl friend girl friend girl friend? இன்னும் தெரிந்தல இல்ல நீ? ஹலோ, என்ன நான் லவ் பண்றோம் அப்புறம் சொன்னியே சொல்லையா?
இல்லடா, எங்க அப்பா என்ன ரொம்ப நம்புறாருடா.
ஆமா, அவனே இந்த மாதிரி கேட்க இருக்கேன்.
என்னது?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லம்மா.
டேய், லவ் மேட்ரு நீ எங்க வீட்டில் வந்து பேசிறேன்.
ஆ ஆமா, அடி ஓடி ஹோட்டல் ரெண்டாவது தாமதாயக்க பண்ணிட்டு வெறும் போட்டா திண்டு வரேன் நான்.
ம்,
இங்க பாரு, முடியல பயமா இருந்தா இப்பவே எங்க வீட்டுக்கு கிளம்பி வா.
அப்பாவா?
ஆமா.
நான் வரல.
ஏம்பி
இல்லடா, நைட்டு தனியா வரும்போது பின்னாடி ஏதோ வர்ற மாதிரி இருக்கு.
ஃபேமஸ் ஒரு
செருப்பு பிஞ்சிரும் நாய்.
சாமி தான். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணு. டேய் கெளுத்தி, இங்க என்னடா உட்காந்துருக்க? ஒன்னும் இல்ல முருகா, ஒரு ரெக்கார்டிங்கு போய்கிட்டு இருக்கேன். அதான். டேய் கிட்டாரும் எடுத்துட்டு வந்திருக்க. டேய் டேய் டேய், ஒரே ஒரு பாட்டு பாடுறா, ஒரே ஒரு பாட்டு. ஓ முருகா, ஆல்ரெடி நைட்டெல்லாம் பாடி பாடி தொண்டையெல்லாம் கட்டி இருக்கு. இப்ப பாட முடியாது போ. ஆ ஆ ஓவரா தாண்டா பண்றா.
சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை.
ஆ எங்க காணோம், எங்க போயிட்டா? நம்ம போய் ரெண்டு நாள் ஆச்சு. நம்ம கேட்டா ஒரு பாட்டும் பாடுறது கிடையாது. வச்சுங்க அப்படிங்கிற ரெக்கார்டிங்க்கு போற மாதிரி உள்ளுக்கு இருந்து சைட் அடிச்சு.
சேவல் சத்தம் ஸ்பீக்கரை பொளக்குது. வெற்றி வேல்.
கூட உனக்கு சம்மதமா என்னோட வந்து சேர்ந்து கிட்டா பொருளுக்குமா? என்ன ஜாலியா ஜோடி போட்டு வர்றாள் பத்தியா?
என் சாணைக்கு பிறந்த சோனை.
பாடா பானைக்கு பிறந்த பன்னி, என்ன தேப்பே இல்லாம ரோட்ல அலக்கிற ஆட்டிட்டு வந்து நிக்கிற?
நீ நின்ன இடத்துல ஆட்டெல்லாம் நான் ரோட்ல அளக்க கூடாதா?
பாண்டி மேந்தானே நீ? என்னடா ஏ
எங்க அப்பன் தான் பாண்டி.
ரொம்ப சுற்றுறீடா, ரொம்ப சுற்றுறிய. இப்ப என்ன வேணும் உனக்கு? என்னப்பா வேணும்?
என் திரிசூலத்துக்கு கொஞ்சம் தீச்சு கொடுக்கணும், அதாவது சாணம் பிடிச்சி கொடுக்கணும்.
அதுக்கு தானடா ஊரு கூட நாயா அலையிறேன். எர்ரா எர்ரா எரியா எரு பயந்துடக்கூடாது. எல்லாம் எடுத்துவா எல்லாம். ஏடா இந்த ஊர்ல இதுக்கு பேர் திரிசூலம்னு வச்சிருக்கிய? ஆமா. ஆஹா. கொஞ்சம் செலவாகும்படா. எம்பூட்டு நாற்பது ரூபா. என்னடா எமுஜி ஐம்பது ரூபா வாங்கிக்க. ஆ, ஆ.